மதுரை மாவட்டம் திருமங்கலத்தை சேர்ந்தவர் செந்தில்குமார். இவர் தனியார் பள்ளியில் ஒரு ஆசிரியராக பணியாற்றிட்டு வந்திருக்கிறாரு. இவருக்கு வீரசெல்வி அப்படிங்கிற மனைவி இருக்கிறாங்க. ஆக்சுவலாக இருந்தாங்க. ரெண்டு மகள்கள், தனுஸ்ரீ, மேகஸ்ரீ அப்படின்னு ரெண்டு பிள்ளைங்க. ஒன்று வந்து பதிமூணு வயசு, ஒன்று வந்து எட்டு வயசு. இப்போ அந்த குடும்பமே இல்லைங்க. குடும்பமே அழிஞ்சு போயிருக்குது. எதனால், எந்த காரணத்தினால அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. எதனால் அப்படி குடும்பங்கள் அழிஞ்சு போகுது அப்படிங்கிறத எல்லோரும் விழிப்புணர்வாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் த குடும்பங்கள் அழியதை தடுத்து நிறுத்தலாம். நிறைய விஷயங்கள் டெய்லி நியூஸில் வருது, இந்த மாதிரி குடும்பங்கள் அழியுது அழியுது, எதனால் அழியுது, அதுக்கு மூல காரணம் என்னென்னு அப்படின்னு யோசித்து பாருங்கள். இந்த வீடியோ தயவு செஞ்சு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, ஒரு அவேர்னஸாக இருக்கட்டும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செந்தில்குமார் அப்படிங்கிறவர் மதுரை மாவட்டம் திருமங்கலத்தை சேர்ந்தவர். இவர் வந்து ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் டீச்சராக இருக்கிறாரு. இவருக்கும் வீரசெல்வி அப்படிங்கிறவங்களுக்கும் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு திருமணமாகுது. இவங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க, ஸ்ரீ தனுஸ்ரீ, மேகஸ்ரீ. பதிமூணு வயசு எட்டு வயசு ஆனவங்க ரெண்டு பிள்ளைங்க இருக்கிறாங்க. ரீசெண்டாக வந்து இந்த வீரசெல்வி அவங்களுக்கு கவர்மெண்ட் கூர்நோக்கு இல்லம் இருக்குல்ல, அதில் ஒரு ஆசிரியர் பணி கிடைக்குது. இதனால் இவங்க ரெண்டு பேரும் குடும்பமும் அந்த கூர்நோக்கு இல்லத்து பக்கத்தில் போய் வாடகைக்கு வீடு த எடுத்து தங்கிக்கிறாங்க. இந்த சமயத்தில் தான் செந்தில்குமார் அவர்களுக்கு வேலை இல்லாமல் போகிறது. ஏன்னா ப்ரைவேட்னால திடீர்னு வேலை இழப்பு ஏற்படலாம், இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் ஏற்படலாம். ப்ரைவேட்னால, கவர்மெண்ட் பணி கிடையாதுல்ல, ப்ரைவேட்னால திடீர்னு வேலை இழக்கலாம், வேலை இல்லாமல் போகும், இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்கும். அப்படி அவருக்கு வேலை இல்லாமல் போகுது. அப்போ என்ன பண்ணியிருக்கணும், க தன்னோட மனைவி நல்லா சம்பாதிக்கிறாங்க, அந்த சம்பாத்தியத்தை வச்சு குடும்பத்தை எப்படி நடத்தணும் அப்படின்னு தான் அவர் போயிருக்கணும். ஆனால் இந்த செந்தில்குமார் வந்து எங்கே போகிறாருன்னா மது அருந்த போகிறாரு. தன்னோட மனைவியோட பணத்தை வச்சு மது அருந்தி அந்த பணத்தை வீணாக செலவழிக்கிறாரு. அந்த மதுவோட மட்டும் விட்டாரா அப்படின்னா இல்லை, தகாத உறவு, பல பெண்களோட தகாத உறவுல ஈடுபடுறாரு. இப்படி தன்னோட மனைவி சம்பாதிச்சுட்டு வர்ற பணங்கள் எல்லாம் விரயமாக்குறாரு. இது தன்னோட மனைவிக்கு தெரிய வருது. இதனால கணவன் மனைவிகளுக்கு மனைவிக்கு இடையே த அடிக்கடி தகராறு ஏற்படுது. எதனால தகராறு பார்த்தீங்களா, ஒரு மது சாராயத்தினால இந்த மாதிரி குடும்பங்களில் சண்டைகள் வருது. தினம் தினம் இந்த மாதிரி செய்திகள் வந்துட்டு தான் இருக்குது. இதுக்கு தான் எல்லாரும் போராடுறாங்க. டாஸ்மாக்கை மூடணும், டாஸ்மாக்கை மூடணும், டாஸ்மாக்கை மூடணும். எங்கேருந்து வருது பார்த்தீங்களா? ஒரு குடும்பமே அழிஞ்சு போகிறதுக்கு இந்த போதை வந்து ஒரு காரணமாக அமையுது. ஆனால் இன்றைக்கி அது வந்து நிறைய இடத்துல ஓப்பன் ஆகி டாஸ்மாக் போய்கிட்டு இருக்குது. இதை மூடவும் மாட்டேங்கிறாங்க, ஏன்னு தெரியல. அந்த மாதிரி அதை மட்டும் இல்லாமல் தகாத பெண்களோட பல பெண்களோட ஒரு உறவு வச்சுருந்துருக்காரு. இதை தெரிஞ்சு ரெண்டு பேருக்குள்ளே சண்டை வருது. இதன் காரணமாக திடீர்னு ஒரு நாள் செந்தில்குமார் வந்து சிலைமான் பகுதியில் உள்ள வைகை ஆற்று கரையோரத்தில் உள்ள வாகன நிறுத்தகம், அதாவது வாகன நிறுத்தத்தில், அதாவது ரோட்லேயே அந்த இடத்துல வச்சு தற்கொலை பண்ணியிருக்கிறாரு. தூக்கு மாட்டிட்டு தற்கொலை பண்ணியிருக்கிறாரு. இந்த செய்தியை கேட்டு போலீஸ் வந்து விசாரிக்கிறாங்க. விசாரித்து தன்னோட அவரோட மனைவிக்கு தகவல் கொடுக்குறாங்க. தகவல் கொடுத்து சில மணி நேரங்கள்லேயே இந்த மனைவி, அவங்க வீரசெல்வி இருக்காங்களா, அவங்களும் தன்னோட ரெண்டு மகள்களையும் சேர்த்து தூக்கிட்டு தற்கொலை பண்ணிட்டு செத்து போகிறாங்க. ஆக மொத்தம் நாலு பேருமே இறந்து போகிறாங்க. எதனால் பார்த்தீங்களா? எவ்வளோ கொடூரமான விஷயம். தகாத உறவு, தகாத உறவுனால ஒரு குடும்பமே அழிஞ்சு போகுது. அதே மாதிரி ஒரு மதுவினால் ஒரு குடும்பமே அழிஞ்சு போகுது. தயவு செஞ்சு இந்த மாதிரி மதுவுக்கு அடிமை ஆகாதீங்க. தயவு செஞ்சு இந்த தகாத பல பெண்களோட தகாத உறவு வைக்காங்க. உங்கள் மனைவியோட மட்டும் உங்கள் மனைவிக்கு உண்மையாக இருங்க. அது மாதிரி உங்கள் கணவனுக்கு உண்மையாக இருங்க. குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது, எந்த ஒரு இழப்பும் ஏற்படாது. இந்த மாதிரி தகாத உறவு, தகாத பழக்கத்துக்கு, போதை வஸ்துக்கு அடிமை ஆயிட்டோம் அப்படின்னாலே அந்த குடும்பமே அழிஞ்சு போயிரும். இந்த ஒரு உண்மை சம்பவம் சான்று. இந்த மாதிரி விஷயங்களில் நிறைய நேரத்தில் மரணம் மரணத்தில் போய் தான் முடியும். கண்டிப்பாக மரணத்தில் போய் தான் முடியுது. இந்த மாதிரி தினம் தினம் பல செய்திகள் வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ மக்களை, இதை பார்த்துட்டு இருக்க வீடியோ பார்த்துட்டு இருக்க மக்களை, நீங்கள் இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி உங்கள் நண்பர்கள் இந்த மாதிரி மதுவுக்கு அடிமையாக இருந்தோ, இந்த மாதிரி தப்பான பழக்க வழக்கத்துக்கு பழக்க வழக்கத்துக்கு அடிமையாக இருந்தாங்களோ அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி தினம் தினம் news வருது. ஸோ அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுங்கள். அவங்க குடும்பத்தை காப்பாற்றுங்க. இந்த மாதிரி பழக்கத்துலேருந்து அவங்கள மீட்டெடுத்து அவங்கள காப்பாற்றுங்க. அவங்களுக்கு ஒரு அவேர்னஸை கொடுங்க. இந்த மாதிரி குடும்பங்கள் அழிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு அவங்க இந்த பழக்கத்துலேருந்து மீண்டு வரணும். இந்த மாதிரி இதுக்கு அடிமை ஆயிடக்கூடாது அப்படின்னு தான் எல்லாரும் இது ஆசை. ஏன்னா டெய்லி இந்த மாதிரி news வருது. எவ்வளோ பெரிய கொடுமையான விஷயம். ஒரு சமுதாயத்தில் ஒவ்வொரு குடும்பமும் இந்த மாதிரி மதுவினால் சாராயத்தினால் அழிஞ்சிட்டு வருது. இதுக்கு அது யாரும் அடிமை ஆயிடாதீங்க. தயவு செஞ்சு தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன். அதான் இந்த வீடியோ நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த முறை சந்திக்கிறேன். தென் பாய்.